அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 11வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் ஆளக்கூடிய ஒரு ராசி இந்த கும்பராசி. அதனாலே என்னமோ இவங்க நீதி நேர்மைகளை அதிகம் கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப தன்னம்பிக்கையும் கடினமான உழைப்பாளிகளும் இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு காற்று ராசி அப்படிங்கிறதுனால இவங்களுடைய மனம் ஒரு நிலையற்ற மனமாக இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பல குழப்பங்கள் இவங்களுக்கு வரும். அடுத்து நம்ம இதை பண்ணலாமா, இல்லை யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன குழப்பங்கள் இவங்களுக்கு வரும். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய புருவங்கள் அங்க அமைப்பெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். சரளமாக பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. கொஞ்சம் முன்கோபமும் பிடிவாதமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்கக்கிட்ட இருக்கிற சிறப்பான குணமே ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. ரொம்ப அறிவாற்றல் நிரம்பியவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவுற குணம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதனால் நிறைய பிரச்சனைகளையும் இவங்க சந்திப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே இவங்க செய்யும்போது ரொம்ப மற்றவங்களாம் ஒரு நாள் கணக்காக வேலை செய்கிறாங்கன்னா இவங்க சும்மா ஒரு அரை மணி நேரத்துலேயே அந்த வேலையை செய்து முடிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பானவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க புத்திசாலித்தனமாகவும் சுறுசுறுப்பாகவும் வேலையை செய்து முடிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா? வருகின்ற நாட்களில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் இவங்களை தேடி வர இருக்கு. சிவன்மலை அருளால் இவங்களுக்கு ஏதாவது நல்ல ஒரு மாற்றம் இவங்களுடைய வாழ்க்கையில் வருமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். ரொம்ப திறமையானவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். திறமையே இவங்களுடைய மூலதனம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு திறமையாக ஒவ்வொரு வேலையும் ரொம்ப அற்புதமாகவும் தெளிவாகவும் செய்யக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். எடுத்த காரியத்தை ரொம்ப செய்து முடிக்கக்கூடியவங்க இவங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. விரும்பிய இடமாற்றம், எடுக்கிற காரியத்தில் வெற்றி, இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப செலவு இந்த வாரத்தில் நடைபெறும். சகோதரர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்குது. புதிய நட்புகள் இந்த டைமு கிடைக்கும். அவங்க மூலிமா கூட ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். எதுலேயுமே கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இதுவரையிலும் எதிராக செயற்பட்டவங்களாம் இந்த டைமு பார்த்தீங்கன்னா நட்பு பாராட்டுவாங்க. பண வரத்தெல்லாம் ஒரு அளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும்.
அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கடன் வாங்கி குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரம் செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிறைய புதிய வாடிக்கையாளர்கள் இந்த டைம் கிடைப்பாங்க. அதனால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வருகின்ற நாட்களில் ஒரு நன்மையும் ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நினைத்ததை சாதிப்பீங்க. எந்த டைமும் பார்த்திங்கன்னா உங்களுடைய வேகமும் மனோதைரியமும் நினைத்ததை சாதித்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு துணிச்சலும் அதிகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் பல சாதனைகளை செய்யக்கூடிய நாட்களாக தான் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் இந்த டைம் பார்த்திங்கன்னா வேலை செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. புதிய பொறுப்பெல்லாம் இந்த டைம் தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு வெளியே தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க போகிறீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பிள்ளைங்களுடைய சந்தோஷத்துக்காக இந்த டைமு அதிகம் கொஞ்சம் செலவு செய்வீங்க. அவங்கக்கிட்ட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. இதுனா வரைக்கும் நீங்கள் படாத பாடு படாத கஷ்டம் அத்தனையும் பட்டிருப்பீங்க. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்த வரையிலும் அடுத்தவங்களுடைய வேலைக்காக வீணாக அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் செய்யறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்களுக்கு உதவ போய் ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே இந்த டைமும் உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சின்ன சின்ன பொருளோ அல்லது நிதியோ மிஸ் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு எதுலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப காரியம் நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அப்படி சுபகாரிய பேச்சுவார்த்தையாவது இந்த வாரத்தில் நடைபெறுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே கிடைக்கும். எதுலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலையிலையும் வேலை செய்கிற இடத்துலையும் குடும்பத்துலேயும் உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ரொம்ப கவனமாக இருங்க.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, பண உதவி இதெல்லாம் தானாக தேடி வரும். மேலிடத்துக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. பணியில் கூட இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சாதகமான பலன், அந்த பதவி உயர்வுலாம் கேட்டிருந்துருப்பீங்க இல்லையா, அந்த பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் அலைஞ்சி அதுக்கப்புறம் தான் இது கிடைக்கும். புதிய பொறுப்பெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெற்றி பெறத்துக்காக கடுமையாக முயற்சி செய்வீங்க. கடுமையாக முயற்சி செய்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய நட்புகள் இந்த டைமு கிடைக்கும். அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியும். எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆலோசனை வழங்குவார். இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. வாக்கு வன்மையால் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வீண் பயணங்கள் அலைச்சல் உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இடமாற்றம் போன்றவை ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி கெட்ட கனவு போன்றவையெல்லாம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் இந்த டைமு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நேரம் தவறி உணவு எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துட்டு கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வியாபாரத்தில் அந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதனால் உங்களுடைய வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சரக்கு வருவதும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு லாபம் இருக்கும், நஷ்டம் எதுவும் இருக்காது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பொருளை வாங்கும்போதோ அல்லது பொருளை வெளியில் அனுப்பும்போதோ ஒரு முறைக்கு 2 முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனுப்புங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில பொருளெல்லாம் மிஸ் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனுப்புறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடுமையாக கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக இருக்கும். இதனால் வேலையில் கொஞ்சம் வெளியில் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைம் அந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. சின்ன சின்ன பூசல்கள் வரும், இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்ப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். விருந்தினர்கள் வருகையால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. குடும்பத்தை பற்றி ஒரு கவலை இந்த டைம் இருக்கும். உறவினர்கள் நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு லாபம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உணவு எடுக்கும்போது மட்டும் கரெக்டான டைமில் எடுத்துக்கோங்க. நேரம் தவறி உணவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் இந்த டைம் சிறப்பாக இருக்குது. அதனால வருகின்ற நாட்கள் ஒரு உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தால் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் இருக்கிற பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.